இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. பாத்ரூம் வந்து ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமனாக வரும். வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறுவா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம் கேட்குறாங்க, பேசிக்கலாம். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடியில் வரும் இந்த வீடு. மதுரை சிக்கந்தர் சாவடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து ஆறாயிரரூவா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும்.